வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்கும் Newsfirst இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன். சர்வதேசத்தின் பல பாகங்களிலும் இருந்து சக்தி குளோபலூடாக இணைந்திருக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜூடின் சிந்துஜன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் மறைக்கப்பட்ட கடன் சுமை தொடர்பில் ஜனாதிபதி கருத்து. பாராளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கான தபால் கொடுப்பனவு இரட்டிப்பாக அதிகரிப்பு. தமிழ் தலைமைகள் தொடர்பில் வரதராஜ பெருமாள் அதிருப்தி.
அபிவிருத்தியை பற்றி பேச மாட்டோம், அபிவிருத்தியை பற்றி பேசினால் உரிமைகள் கிடைக்காம போய்விடும் என்றால் இப்ப என்ன அபிவிருத்தி உரிமையெல்லாம் வந்துதா? இப்ப என்ன ஓடுபடுத்துறீங்க?
மட்டக்களப்பில் யானை தாக்கி உயிரிழந்த பெண்ணின் சடலத்தை கண்டு மயங்கி விழுந்த போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழப்பு. துபாயில் கைது செய்யப்பட்டுள்ள பாடகர் அமல் பெரேரா தமக்கெதிரான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்துள்ளார்.
தொடர்வது விரிவான செய்திகள். கொழும்பு டேம் வீதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்து 28 வயதுடைய ஒருவர் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்களுக்கான இலவச தபால் கொடுப்பனவை மேலும் அதிகரிப்பதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
தபால் சேவைகள் மற்றும் முஸ்லிம் சமய அலுவல்கள் அமைச்சர் MHA ஹலீமின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு வருடத்திற்கு வழங்கப்பட்ட 1,75,000 ரூபாய் இலவச தபால் கொடுப்பனவு 3,50,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கான இந்த கொடுப்பனவு 1,75,000 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை உறுப்பினர் ஒருவருக்கு இதுவரை இலவச தபால் கொடுப்பனவாக 24,000 ரூபாய் வழங்கப்பட்டது. புதிய வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் மாகாண சபை உறுப்பினர் ஒருவருக்கான இலவச தபால் கொடுப்பனவு 48,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
அரசினால் கொடுக்கப்பட்டு வந்த முத்திரை தொகையை நாங்கள் இன்றைக்கு 6 மாதங்களுக்கு முன்னராக அதிகரித்து கொடுத்திருக்கின்றோம். இந்த முத்திரை தொகையை அதிகரிக்குமாறு பல நீண்ட காலமாக கோரிக்கைகள் வந்தமன் இருந்தன. இந்த முத்திரைகள் நாங்கள் அதிகரித்திருக்கிறோம். விஷயக்கு 6 மாதங்களுக்கு முன்னரே இந்த அதிகரிப்பு நடைபெற்று முடிந்து இப்போ அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அரசாங்கம் மட்டுமே இந்த அரச கர்மங்களுக்காக மட்டுமே இந்த முத்திரைகள் வழங்கப்படும். மிக்க பெருமைக்குரிய அந்த முத்திரை தொகைகளை நாங்கள் வழங்க இருக்கின்றோம்.
ඇත්තට ගත්තොත්
உண்மையில் என்ன நடக்கிறது? இது இந்த அரசாங்கம் தேர்தலுக்கு தயாராகும் முறை. இந்த வருடம் உறுதியாக 2 தேர்தல்கள் நடைபெறவுள்ளன. தேர்தல் செயற்பாடுகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சலுகைகள் கிடைக்க வேண்டும். தேர்தலுக்காக வாக்காளர்களுக்கு கடிதங்களை அனுப்பவும் வேறு விடயங்களுக்காகவும் முத்திரை கட்டணத்தை அதிகரிக்க முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. தேர்தலில் வெற்றி பெறுவதற்காகவே இதனை செய்கின்றனர். எனவே இது தவறு என்றே நாம் கூறுகின்றோம். இதனை நிறுத்த வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போது கிடைக்கும் கொடுப்பனவு போதுமானது.
மகாஜன எக்ஸத் பெரமுனவின் 22வது வருடாந்த மாநாடு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
கொழும்பு புதிய நகர மண்டபத்தில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் மகாஜன எக்ஸத் பெரமுனவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்தன, எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் அமைச்சர் பெசில் ராஜபக்ச உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
අපේ හාමුදුරුවනේ අද එක්සත් ජාතික පක්ෂයේ
ஐக்கிய தேசிய கட்சியை இன்று ரணில் விக்ரமசிங்க வழிநடாத்துவதில்லை என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. இந்த நிலைமையை எதிர்கொள்வதாயின் எமக்கு முழுமையான கூட்டமைப்பொன்று அவசியமாகும். மகாஜன எக்ஸத் பெரமுனவின் 22வது மாநாட்டில் நீங்கள் பேசுகின்ற புதிய அரசாங்கத்துக்கு புதிய வேலை திட்டத்துக்காக புதிய பூரணமான தேசிய வலிமை தேவைப்படுகின்றது. இது புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான வருடமாகும். இது ரகசியமான விடயமல்ல. நிச்சயமாக இந்த வருடத்தில் புதிய அரசாங்கம் உருவாகும். அடுத்த ஜனாதிபதி யார் என்பது இங்கு முக்கியமல்ல. அடுத்த பிரதமர் யார் என்பதுமல்ல. அடுத்த அரசாங்கம் எதற்காக, அடுத்த அரசாங்கம் என்ன நோக்கத்துக்காக. புதிய வேலை திட்டத்துக்கு சிறந்த பூர்ணமான சக்தியை ஒன்றிணைப்பது முழு நாட்டையும் நேசிக்கும் அனைவரதும் பொறுப்பு என நான் கருதுகின்றேன்.
වගකීම සහ යුතුකම වෙන්නේ කියලායි මම විශ්වාස කරන්නේ.
நாடு எதிர்நோக்கியுள்ள தற்போதைய கடன் சுமை தொடர்பிலும் இதன்போது ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
රටේ තිබෙන ප්‍රශ්න පිළිබඳ ඔබට අපිට හොඳ අවබෝධයක් තිබෙනවා.
நாடு எதிர்நோக்கியுள்ள பிரச்சினை தொடர்பில் உங்களுக்கும் எமக்கும் பாரிய சவால் உள்ளது. இந்த காலப்பகுதியில் 100 பில்லியனுக்கும் அதிக தொகை அமைச்சுக்களிலிருந்து திரைசேரிக்கு செலுத்தப்பட வேண்டியுள்ளது. அது செலுத்தப்படவில்லை. தனியார் பிரிவு ஒப்பந்தக்காரர்கள் 7-8 கோடி செலுத்த வேண்டியுள்ளது. இதனை நீங்கள் தொலைக்காட்சிகளில் பார்த்திருப்பீர்கள். அனைத்து பணிகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. அரச ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. அரச வங்கிகளில் உள்ளக நிலை தொடர்பிலான சரியான அறிக்கைகள் வழங்காதுள்ளனர். அரச வங்கிகள் வீழ்ச்சி அடைந்துள்ளன. அந்த வங்கிகளிலிருந்து பெற முடியுமான அளவு பெற்றுள்ளனர். இந்த நிலைமையில் நாளைய நாளை எவ்வாறு சிறந்ததாக்குவது? இதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தேசிய நோக்கத்தை அடையும் நோக்கத்துக்காகவே நாம் செல்ல வேண்டும்.
සඳහා මම හිතනවා අපි සියලු දෙනාගේම පොදු පුළුල් ජාතික අරමුණක් ඉෂ්ට කර ගැනීමේ වැඩපිළිවෙලකට යා යුත්තේ.
අපි අද මේ මොහොතේ ගැඹුරු
நாம் தற்போது மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளோம். கடன் சுமைக்குள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளோம். 53 பில்லியன் வெளிநாட்டு கடனும் 11 டிரில்லியன் உள்நாட்டு கடனும் காணப்படுகின்றன. எமது நிதி கொள்கை, அரசாங்கத்தின் கொள்கை, பொருளாதார கொள்கை ஆகியவற்றில் உள்ள எதிர்மறையான காரணிகளாலேயே இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது.
සාධක නිසා තමයි අද මෙවැනි තත්ත්වයකට පත් වෙලා තිබෙන්නේ.
එහි පළවෙනි පාක් පසුගිය සතියේ, පසුගිය මාසේ
மத்திய வங்கி அவசர நிதிக்காக முன்வைத்த முறைகளை மீளப்பெற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. நிதியை செலவிடுவதற்கு எவரும் முன்வராமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டது. $400 மில்லியன் கடன் பெறுவதற்காக மீண்டும் சீனாவின் திசை நோக்கி பயணிக்க வேண்டி ஏற்பட்டது. கடனை செலுத்த முடியாத நாளாந்த செயற்பாடுகளை கூட முன்னெடுக்க முடியாத நிலை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ளது.
මිලියන 400ක ණයක් ගන්න. මේවා කියා පාන්නේ අපේ ආණ්ඩුව අනුගමනය කර තිබෙන.
வீழ்ச்சியடையும் நிலையிலுள்ள சில நிதி நிறுவனங்களை வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்கு கடந்த நாட்களில் மத்திய வங்கி தலையிட நேர்ந்ததாக தினேஷ் குணவர்தன இதன்போது மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவும் இந்த மாநாட்டில் உரையாற்றினார்.
ඊයේ පෙරේදා අගමැතිවරයා ගිහිල්ලා සංචාරයක් උතුරේ කරමින්
நேற்று முன்தினம் பிரதமர் வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது எமது ஆட்சி காலத்தில் யுத்த குற்றம் இடம்பெற்றதாக வெளிப்படையாக கூறியுள்ளார். இந்த யுத்தத்தில் யுத்த குற்றம் இடம்பெறவில்லை என்பதை நான் மிகவும் தெளிவாக கூற வேண்டியுள்ளது. தனிப்பட்ட குற்றமாக படை வீரர் ஒருவரால் இடம்பெற்றிருந்தால் அதற்கு தண்டனை வழங்குவதற்கு நாம் பின்வாங்கவில்லை. அவற்றை யுத்த குற்றமாக அடையாளப்படுத்த முடியாது. நாம் இன்று பல சவால்களை எதிர்நோக்கியுள்ளமையை நீங்கள் அறிவீர்கள். நாட்டின் ஒருமைப்பாடு அற்றுப்போயுள்ளது. கடன் சுமை தொடர்பில் பேசப்படுகின்றது. ரணிலின் அரசாங்கம் பெற்ற கடன், முகாமைத்துவமற்ற தீர்மானங்கள், ஊழல் ஆகியவற்றை நிறுத்துவதற்காகவே இறுதியில் அவர்களை கைவிட்டு எதிர்க்கட்சிக்கு வந்து ஜனாதிபதி இன்று போராடுகின்றார் என்பதை கூற வேண்டும்.
එතුමා ඒ අය අත්හැරලා විපක්ෂයට ඇවිල්ලා අද සටනට යෙදිලා ඉන්නේ කියන එක අපි මතක් කරා.
முகம் கொடுத்துள்ள பல்வேறு நெருக்கடி நிலைமைகளுக்கு முன்பாக எடுக்கப்பட வேண்டிய உடனடி நடவடிக்கைகள் தொடர்பில் தெளிவான சிந்தனையில கொண்டுள்ள மகாஜன எக்ஸத் பெரமுன நடைமுறை சாத்தியமான வழிகளில் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எட்டுவதில் சிரத்த காட்டி வருகின்றது. மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது.
In a troubled political situation like this,
இடதுசாரி தலைவர்களை நான் மதிக்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் நாட்டிற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றனர். எனினும் மக்கள் அவர்களை ஆட்சி பீடத்திற்கு கொண்டு வருவதில்லை. அவர்கள் நாட்டிற்கு தலைமைத்துவம் வழங்கி நாட்டை சிறந்த நிலைக்கு இட்டு செல்வார்கள் என நான் நம்புகின்றேன்.
back to normal.
துபாயில் கைது செய்யப்பட்ட பிரபல பாதாள உலக குழு தலைவரும் போதைப் பொருள் கடத்தற்காரருமான மாகந்துரே மதுஷ் உள்ளிட்டோர் தொடர்பிலான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளன.
மாக்கந்துரை மதுஷ் உள்ளிட்டோர் துபாய் போலீசாரினால் கைது செய்யப்பட்டதன் பின்னர் இலங்கை போலீசாருக்கு தகவல் வழங்கவோ அல்லது துபாய் போலீசாரின் விசாரணைகளுக்காக உதவி வழங்கவோ இதுவரை எந்த அரசு அதிகாரியோ அல்லது போலீஸ் அதிகாரியோ துபாய்க்கு அனுப்பப்படவில்லை. எவ்வாறாயினும் தேவையான சந்தர்ப்பத்தில் துபாய் அரசு வேண்டுகோள் விடுக்குமாயின் துபாய்க்கு செல்ல போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் உள்ளிட்ட குழுவினர் தயாராக உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இதேவேளை துபாயில் கைது செய்யப்பட்ட மாக்கந்துரை மதுஷ் உள்ளிட்டோருடன் தொடர்புகளை பேணிய நாட்டின் பாதாள உலகக்குழு உறுப்பினர்களை தேடி போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் முன்னெடுத்துள்ள சுற்றிவளைப்புகள் தொடர்வதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர்.
இவ்வாறு முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் பிரபல பாதாள உலகக்குழு உறுப்பினர்களின் தொடர்பாளர்கள் 6 பேர் அண்மையில் கைது செய்யப்பட்டனர். இதனிடையே துபாய்க்கு சென்றுள்ள சட்டத்தரணி உதுல் பிரேமரத்ன துபாய் போலீசில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அமல் பெரேராவை இன்று காலை முதற் தடவையாக சந்தித்துள்ளார்.
ඔහු ප්‍රකාශ කරේ 27 වෙනිදා උසාවිය දාන බව තමයි. උසාවිය දැමීම සහ ඉන් අනතුරුව
27ஆம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக அவர் கூறினார். அத்துடன் அவருடன் சுற்றுலா விசாவில் சென்ற 15 அல்லது 16 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் கூறினார். நதிமால் கிட்டார் வாசித்துக் கொண்டிருக்கும் போதும் அமல் பாடிக்கொண்டிருக்கும் போதும் கைது செய்யப்பட்டனர். தற்போது அமல் தொடர்பில் இலங்கையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். குறிப்பாக பிரதி போலீஸ் மா அதிபர் நாலக சில்வாவுடன் தொடர்பு இருப்பதாக செய்தியொன்று வெளியாகியுள்ளது. அது தொடர்பில் நான் அமலிடம் கேட்டேன். 3 வருடங்களுக்கு முன்னர் நண்பர் ஒருவரின் தேவைக்காக சென்றபோது பிரதி போலீஸ் மா அதிபர் நாலக சில்வாவை சந்தித்ததாக அவர் கூறினார். அதனை விடுத்து அவருடன் எந்தவித தொடர்பும் இல்லை என கூறினார். அத்துடன் வைரம் தொடர்பிலான பொய்யான தகவல் ஒன்று வெளியானது. அது தொடர்பிலும் நான் கேட்டேன். வைரம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளுக்காக அழைத்த போது வெளிநாடு சென்றுவிட்டு வந்து போலீசாருக்கு வருவதாக கூறப்படும் தகவலும் பொய்யானது. மிரிகான் அல்லது வேறு எந்த போலீஸ் நிலையத்தினாலும் தனக்கு அவ்வாறு அறிவிக்கப்படவில்லை என அமல் கூறினார். இவ்வாறான பொய்யான பிரசாரங்களை மேற்கொள்ளும் ஊடகங்களுக்கும் நபர்களுக்கும் எதிராக இலங்கைக்கு வந்த பின்னர் உறுதியாக சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக அவர் என்னிடம் கூறினார்.
එරෙහිව අනිවාර්යයෙන්ම ඔහු ලංකාවට ආවට පස්සේ නීතිමය ක්‍රියාමාර්ග ගන්න ඕන කියලා.
இராவணன் திராவிடன் நூல் வவுனியாவில் இன்றைய தினம் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
வவுனியா பிரதேச செயலகத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக வடகிழக்கு மாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் கலந்து கொண்டார். இந்த நூலை இரா சுப்பிரமணியம் எழுதியுள்ளார்.
தமிழ் தலைவர் ஏன் சொல்லினோம் இல்லைன்னு கேட்கிறேன். இந்தியாவில் வெறுப்பு, இந்தியா புல செய்தது, இந்தியா எங்களுக்கு நன்மை செய்யாது என்றா தமிழ் தலைவர்கள் சொல்ல வேண்டியான, ஏ இந்தியாவே உந்த உதவி எங்களுக்கு தேவையில்லை, இந்த பக்கம் நீ தலை வச்சு படக்கூடாது, உண்டு நீ வர்றதில்ல எங்களை ஆக்கிரமிக்கத்தான் பாரு, ஆனா நீ வேண்டாம்னு சொல்லாமே சத்தம் போடாம எல்லாம் வேண்டுவாங்க. 4 வருடங்களாக அபிவிருத்தியை பற்றி பேச மாட்டோம், அபிவிருத்தியை பற்றி பேசினால் உரிமைகள் கிடைக்காம போய்விடும் என்றால் இப்ப என்ன அபிவிருத்தி உரிமையெல்லாம் வந்துட்டா? இப்ப என்ன ஓடுபடுத்துறீர்கள்? எவன் முதலமைச்சர் எவன் அமைச்சர் வந்தாலும் வந்துட்டு முன்னுக்கு போயிட்டு பின்னால போயிட்டு பக்கத்துல போயிட்டு படம் எடுக்கிறீர்கள், தூக்குறீர்கள், காவுறீர்கள். சொல்லுங்களப்பா மக்களுக்கு, நாங்கள் பிழைவிட்டோம், மன்னிச்சு கொள்ளுங்கள். தமிழனுக்கு இருக்கிறது எல்லாத்தையும் சுடுகாடாக்கி, இருக்கிற நட்புகள் எல்லாத்தையும் கெடுத்து, எல்லாரையும் பகைவனாக்கி, நான் தான், எனக்குத்தான், என்றதான், எல்லாம் என்னாதான். இந்த எண்ணம் இல்லை. நாதும் ஊரே யாவரும் கேளிருந்து சும்மா வசனம் மட்டும் சொல்லக்கூடாது.
தமிழ் முற்போக்கு கூட்டணியின் கூட்டம் ஹட்டனில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
போன பயணம் 3000 3000 வாங்கி கொடுத்தோம், கடை இல்லாமல். அதுக்கும் அவனுங்க சொன்னானுங்க, நாங்கள் தான் எங்களால் தான் அரியர்ஸ் வாங்கலாம் போச்சு. இந்த பயணம் 1000 ரூபாய் குறைச்சி நான் சம்பளத்தை சைன் பண்ண மாட்டோம் சொன்ன ரெண்டு கூட்டு களவாணி பயலுங்க குறைச்சி சைன் பண்ணி போட்டு மக்களை ஏமாத்தினோன்னே 50 வருஷம் அரசு செஞ்சு அந்த பெரியவர்னா என்ன சொல்றாங்க என்னமோ செஞ்சிருப்பாரு சொல்லி நாங்கெல்லாம் இறக்க பேசினா திருப்பி பேசுவேன், திருப்பி அடிப்பேன். அதனால நீங்க உங்களோட வச்சுக்கொள்ளுங்க. நீங்க எங்க பாயில விட்டீங்கன்னு சொன்னா நாங்க கௌரவமான அரசியல் செய்யறோம், கௌரவமா பேசுவோம். எங்களுக்கு கௌரவம் கொடுக்காட்டி என்னென்ன நீங்க பேசுறீங்களோ அதுக்கு இரண்டு மூடாக பேசணும்.
இந்த 50 ரூபாய் தான் வரவு செலவு திட்டத்திலே கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அடுத்த வருஷம் நாங்க இன்னும் கொஞ்சம் கூட்டம் கேட்கலாம். ஏன்னா இப்போ இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் மானியம் கிடைக்கின்றது. அரியஸை கொடுக்காம இந்த 50 ரூபாயை கொடுத்து தமிழ் முற்போக்கு கூட்டணி அந்த அரியஸை இல்லாம அடிக்கிறதுன்னு ஒரு பேச்சு கொண்டு வராங்க. இது எந்த விதத்திலையும் உண்மை இல்லை. கம்பெனியுடைய பொறுப்பு அரியஸ் கொடுக்கிறது. ஆனா நாங்க வாங்கினது அரசாங்கத்துல.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இன்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்திருந்தது.
தோட்ட தொழிலாளர்களின் நிலுவை கொடுப்பனவாக 150 மில்லியன் ரூபாவை தேயிலை சபையிலிருந்து கம்பெனிகளுக்கு வழங்க தீர்மானித்தார். இந்த தொகையை கொண்டு தோட்ட தொழிலாளர்களின் நிலுவை பணத்தை வழங்குகின்ற ஒரு நிலைமையும் காணப்பட்டது. ஆகவே ஒட்டுமொத்தமாக இன்று அட்டன் நகரத்தை பார்த்தால் கீழிருந்து மேலே ஒரு கூட்டம் 1000 ரூபாய் வேண்டும் என்று செல்கிறது, மேலே இருந்து ஒரு கூட்டம் கீழே வருகிறது 50 ரூபாய் போதும் என்று. 140 ரூபாவை தொழிலாளர்களுக்கு வாங்கி கொடுப்பதற்கு அவர்கள் முன்வாருவார்கள். ஆனால் அதற்கு எங்களுடைய முழுமையான ஆதரவு இருக்கின்றது என்ற நிலைப்பாட்டிலே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இருந்தது. பேச்சுவார்த்தை 5ஆம் திகதிக்கு தள்ளி போட்டார்கள். 5ஆம் திகதி சம்பளம் வழங்காவிட்டால் அரசாங்கத்தை விட்டு வெளியேறுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இது எதுவுமே நடக்காத நிலையிலே அவசர அவசரமாக அரசாங்கத்துக்கு கொடுத்து நிர்பந்தத்தை கொடுத்து நாளொன்றுக்கு 50 ரூபாய் படி ஒரு வருடத்துக்கு சம்பளத்தை 50 ரூபாய் படி கூட்டி தருவதாக அவர்கள் அறிவித்தார்கள். இந்த 50 ரூபாய் சம்பளம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தோட்ட தொழில்துறையோடு சம்பந்தமே இல்லாதவர்கள் எல்லாம் இன்று பாதையிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தங்களுடைய அரசியல் தொழிற்சங்க குறுகிய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸையும் எங்களுடைய தலைவர் ஆறுமுகன் தொண்டமான் அவர்களையும் குறை கூறி அவருடைய செயல்பாட்டிலே பிழையை கண்டு அதன் மூலமாக மக்களிடம் பிரபல்யம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் இருக்கிறார்கள்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை 1000 ரூபாவாக அதிகரிக்க கோரிக்கை கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை இன்று நாவலப்பிட்டி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது.
தன்னெழுச்சி மலையக இளைஞர்களினால் 6வது நாளாகவும் இந்த நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. நுவரெலியா மாவட்டத்தின் பல பகுதிகளில் ஏற்கனவே கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கையில் இவர்கள் ஈடுபட்டிருந்தனர். நாவலப்பிட்டி தொலஸ்பாகை பகுதியில் உள்ள கலமுதன, புதுக்காடு ஆகிய பகுதிகளில் இன்று கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை இடம்பெற்றது.
ரூபாயை காட்டிக் கொடுத்து இருவர் மறைந்து விட்டார்கள். 50 ரூபாயை பெற்றுக் கொடுத்து தருவோம் என்று அறுவர் இன்று மறைந்து விட்டார்கள். இந்த மறைந்துவிட்ட தலைவர்களுக்கு நாங்கள் என்ன சொல்கின்றோம் என்றால், அடுத்த முறை எங்களிடம் ஓட்டு கேட்டு வராதீர்கள், எங்களுடைய தாய் தந்தை உறவுகள் உங்களுக்கு ஓட்டு வழங்க மாட்டார்கள் என்பதை திட்ட தெளிவாக நாங்கள் கூறிக்கொள்வதோடு, எங்களுடைய வாக்குகளை பெற்று இன்று கம்பெனியை காப்பாற்றுவதற்காக நீங்கள் அலைந்து திரிகின்றீர்கள். ஆனால் எங்களுடைய தாய் தந்தை உறவுகள் இன்று ரோட்டில் இன்று போராட வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கின்றது? ஒட்ட கேவலங்கட்ட பிழைப்பிற்கு நீங்கள் வேறு ஏதும் தொழிலை செய்து பிழைத்துக் கொள்ளலாம்.
ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அலையமாளிக்கு கூப்பிடுற நேரம் ஆறுமுகத்தண்டமா அவர்களும் வடிவேலு சுரேஷும் அவர்கள் இருவரும் உள்ளுக்கு போயிட்டு தனது சூட்கேஸுகளை கையில் பெற்றுக்கொண்டு இந்த சம்பள பேச்சுவார்த்தையை அங்கே முறியடித்து விட்டு வெறுமனையாக 20 ரூபாயை பெற்றுக் கொடுத்து மக்களுக்கு 750 ரூபா சம்பளத்தை பெற்றுக் கொடுத்து விட்டோம் என்று பேப்பர்களையும் நியூஸ்களையும் போட்டு விட்டார்கள்.
இந்த கூட்டு ஒப்பந்தம் இல்லை, இது கள்ளத்தனமான ஒப்பந்தம். அதனால் கள்ளத்தனமான ஒப்பந்தத்தை கைவிட்டுட்டு எங்களுக்கு 1000 ரூபா சம்பளம் கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறோம்.
இருக்கோம். நீங்கள் போயிட்டு 50 ரூபாய்க்கு ஒப்பந்தம் பண்ணீங்க. 50 ரூபா எங்களுக்கு எந்த இதுக்கு? இப்போ ஒரு ஆள் விட்டு துரமாட்டு சம்பளம் 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு 50 ரூபா கொடுத்து போதுமா? இப்போ இருக்கிற நிலைமைக்கு நீங்கள் எல்லாம் போயிட்டு பார்லிமெண்ட்டில் கொச்சிக்கா தூள் அடிச்சுக்கிறீங்க, கத்தி எடுத்து குத்திக்கிற போகிறீங்க, அந்த பிரச்சனையெல்லாம் போய் செஞ்சுக்கிறீங்க. எங்களுக்கு இந்த சம்பளத்தை சரியாக போய் ஏன் முடிக்காது உங்களுக்கு?
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளத்தை வழங்குமாறு வலியுறுத்தி இன்றைய தினமும் போராட்டங்கள் நடத்தப்பட்டன.
தொழிற்சங்கங்களிலிருந்து விடுபட்ட தொழிலாளர் செயற்பாட்டுக்குழு ஏற்பாடு செய்திருந்த கவனஈர்ப்பு போராட்டம் ஹட்டன் நகரில் இன்று நடைபெற்றது. மலையக தொழிற்சங்கங்களால் தமக்கு எவ்வித பயனும் இல்லை என இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் குறிப்பிட்டனர். அத்தோடு சம்பள உயர்வு போராட்டத்தில் கலந்து கொண்டதால் 2 தொழிலாளர்கள் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டமைக்கும் இதன்போது கண்டனம் தெரிவிக்கப்பட்டது.
தொழிலாளருக்கு எதையும் வழங்க தயாராக இல்லை. தொழிற்சங்கங்கள் முழுமையாக ஈத்தோக்கா இருந்தாலும் சரி, திகாம்பரமாக இருந்தாலும் சரி, சகல தொழிற்சங்கங்களும் இந்த முதலாளித்துவ கம்பெனிகளோடையும் அரசாங்கத்தோடு இணைந்து வேலை செய்கின்றது. ஆகவே நாங்கள் தொழிலாளர்கள் கேட்கின்றோம், தொழிலாளர்கள் சகல இந்த தொழிற்சங்கங்களில் விலகி ஒவ்வொரு தோட்டங்களுக்களை நடவடிக்கை குழு அமைத்துக் கொண்டு உலக ரீதியாக தொழிலாளர் வர்க்கத்தோடு ஒன்றிணைத்துக் கொண்டு இந்த முதலாளித்துவத்தை தூக்கி வீசி ஒரு அனைத்துலக சோசலிசத்தை உருவாக்குறதுக்கு முன்வர.
மட்டக்களப்பில் யானை தாக்கி உயிரிழந்த பெண்ணின் சடலத்தை கண்டு மயங்கி விழுந்த போலீஸ் உத்தியோகஸ்தரும் உயிரிழந்துள்ளார்.
சந்திவெளி திகிலிவெட்டை பகுதியில் குறித்த பெண் இன்று காலை தனது வீட்டிலிருந்து மாமியாரின் வீட்டிற்கு சென்றபோது யானை தாக்கியுள்ளது. வீட்டிலிருந்து சுமார் 300 மீட்டர் தொலைவிலிருந்து பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் 2 பிள்ளைகளின் தாயான 31 வயதான முத்துலிங்கம் நரஞ்சலா என்பவரே உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதிக்கு பொறுப்பான மரண விசாரணை அதிகாரி வருகை தராததனால் நீண்ட நேரம் சடலம் சம்பவ இடத்திலேயே வைக்கப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சம்பவ இடத்திற்கு ஏறாவூர் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் இன்று பிற்பகல் சென்றிருந்தனர். போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சடலத்தை பார்வையிட்ட போது விழுந்த நிலையில் சந்திவெளி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் வழியில் உயிரிழந்துள்ளார். அவரின் சடலம் சந்திவெளி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் பண்டாரவளையைச் சேர்ந்த 41 வயதான போலீஸ் உத்தியோகத்தரே உயிரிழந்துள்ளார். ஏறாவூர் போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடர்கின்றன. இலங்கையின் இயற்கை வளமிக்க பகுதிகளில் மன்னார் மாவட்டம் முக்கியத்துவம் பெறுகின்றது.
மன்னார் கோரக்குளம் நீண்ட காலமாக சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்த்த ஒரு பகுதியாகும். இந்த குளத்தை அண்மித்த பகுதிகளில் அதிகளவில் உள்நாட்டு வெளிநாட்டு பறவைகளை காணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றமை இதற்கு முக்கிய காரணமாகும். எவ்வாறாயினும் அண்மை காலமாக கோரக்குளத்தை அண்மித்த பகுதியில் பல்வேறு கட்டிட நிர்மாணப் பணிகள் இடம்பெற்று வருவதை காணக்கூடியதாக உள்ளது. இந்த கட்டிட நிர்மாணப் பணிகள் எதிர்காலத்தில் பறவைகளின் வருகை குறைவடைவதற்கும் காரணமாக அமையலாம். அத்தோடு கோரக்குளத்தில் பறவைகளை பார்வையிடுவதற்காக செல்கின்ற சுற்றுலா பயணிகளும் இதனால் அசௌகரியத்தை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. எதிர்கால சந்ததியினரின் நலனுக்காகவும் நாட்டின் சுற்றுலாத்துறையின் முன்னேற்றத்திற்காகவும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அனைவரிடதும் பொறுப்பாகும்.
இலங்கையின் செல்ல குரலை தேடும் Sakthi super star junior season 4 இறுதி சுற்று மிக பிரம்மாண்டமான முறையில் நேற்று இடம்பெற்றது.
இலங்கையின் செல்ல குரல்களுக்கான பிரம்மாண்ட தேடல்.
ரத்மலானை ஸ்டைன் கலையகத்தில் நேற்று மாலை 6 மணிக்கு இறுதிப் போட்டி ஆரம்பமானது.
ஊரெல்லாமும் பாட்டு தான். போரானே போரானே.
நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்ட நேர்முக தேர்வுகளில் தெரிவான போட்டியாளர்கள் பல சுற்றுக்களை கடந்து இறுதிப் போட்டியில் நேற்று போட்டியிட்டனர்.
விளக்கு அட கடவுளை அடையும் பூவைகள் மீது கண்ணீவது முறையா? உன்னை காணாது நான் இங்கு நான் இல்லை. ராதை மனதில், ராதை மனதில் என்ன ரகசியமோ?
கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணிய உறுத்தும். கொஞ்சம் மிருகம், கொஞ்சம் கடவுள். காற்றை போல் நீ வந்தாயே. ஆயிரு மதியம் சமையல் உனது, விரும்பி நீ சமைத்திடுவாய்.
தென்னிந்திய பிரபல இசையமைப்பாளர் பரத்வாஜ் உள்ளிட்ட குழுவினர் சிறப்பு நடுவர்களாக இம்முறையும் இணைந்து கொண்டனர். நடுவர்களின் தீர்ப்பு மற்றும் நேயர்களின் SMS என்பனவற்றை அடிப்படையாக கொண்டு போட்டியின் வெற்றியாளர் தெரிவு செய்யப்பட்டார். சக்தி சூப்பர் ஸ்டார் ஜூனியர் சீசன் 4வின் இறுதிப் போட்டியின் வெற்றியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவன உயர் அதிகாரிகள் பரிசில்களை வழங்கி வைத்தனர்.
ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல இங்கே
போட்டியில் இரண்டாவது இடத்தை திருகோணமலையைச் சேர்ந்த யுலாவன்யாவும் மூன்றாவது இடத்தை வத்தளையைச் சேர்ந்த பி ஹிஷிதாவும் பெற்றனர்.
நிகழ்ச்சியில செகண்ட் ரன்னர் அப்பா வந்திருக்காங்க.
சுப்பிரமணியம் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
போட்டியில் நான்காவது வெற்றியாளராக ஹட்டனைச் சேர்ந்த தினூஷிகா தெரிவானதுடன் ஐந்தாவது இடத்தை கிளிநொச்சியைச் சேர்ந்த யுகோபிகா பெற்றார்.
திரு ஜே ஸ்ரீரங்கா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மகாராஜா
சக்தி சூப்பர் ஸ்டார் ஜூனியராக மட்டக்களப்பை சேர்ந்த டி லோகவியாசன் தெரிவானார்.
SSJ 6.
Batticaloa லோகவியாசன் வடகொடா சிங்கம். 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான பண பரிசு லோகவியாசனுக்கு.
ஜெனரேஷன் உங்க முன்னால.
சக்தி ஜூனியர் சூப்பர் ஸ்டாராக மகுடம் சூடிக்கொண்ட லோகவியாசனுக்கு பாராட்டுக்கள் குவிகின்றன. மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரி மாணவரான லோகவியாசன் ஏற்கனவே பல போட்டி நிகழ்ச்சிகளில் வெற்றியீட்டியிருந்தார்.
டைட்டில் நான் வின் பண்ணேன். அதை நினச்சி நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
அரவக்காடு கழிவகற்றல் திட்டத்தின் முதற்கட்டம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக மாநகர சபைகள் மற்றும் மேல்மாகாண அபிவிருத்தி அமைச்சு அண்மையில் அறிவித்திருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புத்தளம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றன.
இன்று தேவாலயங்களில் நடைபெற்ற ஞாயிறு பிரார்த்தனையின் பின்னர் சிலாபத்தில் உள்ள பல தேவாலயங்களுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த பகுதியில் வசிக்கும் பௌத்த, இந்து மற்றும் முஸ்லிம் மக்கள் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டிருந்தனர்.
අපි ජය ජය ලබමු.
Sports First, Allianz Platinum Awards 2018.
Platinum விருது வழங்கல் விழாவில் விருதொன்றை வெற்றி கொள்ள நீங்கள் முயற்சிக்க வேண்டும்.
Sports First, Allianz Platinum Awards 2018.
அந்த விளையாட்டுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இன்றைய தினத்திற்கான இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்து வருவார்கள் Newsfirst இரவு 10:30 பிரதான செய்தி அறிக்கையை. வணக்கம்.